இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேல கல்யாணம் ஆன பொம்பளை ஆள்கிட்ட ஃபுல்லா போய் யாராவது புருஷனை என்னங்க அத்தான் மச்சான் ஓ லவ்லி அப்படி யாராவது கூப்பிடுதா?
மேல போய் புருஷனா என்னங்க அத்தான் மச்சான் ஓ போடா வாடா டேய் பொட்டக்கடா டேய் எங்கடா இருக்கடே அப்படிதான் கூப்பிடுவோம்.
போன் எடுத்தா புருஷனை போடாருந்தே கூப்பிடுதுங்க பாதி பேரு. டேய் எனக்கு வரையில ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வாடா.
அதெல்லாம் செல்லமா கூப்பிடுறது.
செல்லம்மா கூப்பிடுறதா?
ஆமா, அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது.
சரி கூப்பிட்டு தொலை சனியனே.
சந்திரர் சூரியரே சாமியே என் துணையே, இந்திரர் கிளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்? வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போற போராண்டி புதுக்கோட்டை போயல தாண்டி
போனே வந்தாவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போன போற அடி புதுக்கோட்டை போயதாண்டி.
ஆட்டுடா.
நீ வாங்குற நாலாயிரம் ரூபாய்க்கு ஆட்டுவ, நான் ஏன் ஆட்டணும்? அடி ஆத்தோரம் கொடிக்கானா அடி அரும்ப ரொம்ப வெத்தலையா போட்டாலும் சபக்குதுல பூமையில உங்க எலுமிச்சம்பழ சோப்பு அடி நீ மனப்பா வரவே, எலுமிச்சம்பழ சோப்பு அடி நீ மனப்பா வரவே. வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போன போன அடி புதுக்கோட்டை போயதாண்டி, போனே வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனவர் அடி புதுக்கோட்டை போயதாண்டி.
தயவு செஞ்சு உன் மூசி மீசையை போட்டுட்டு அங்கிட்டு போ.
ஏன் ஏன் மீசைக்கு என்ன?
உன் மீசையை பார்த்தா பாடவே மனசுல.
ஏன் என்ன
ஐயா உங்க மீசையை பார்த்தியா?
ஐயாங்க மீசைக்கு என்ன?
ரெண்டு பேரும் மீசை அப்படியே வெள்ளை வெள்ளை.
மீசை முரடா இருந்து என்னவா பிரச்சனை?
என்ன
செயல்பாடு கம்மியா இருக்குமே.
இங்க பாத்தியா, நம்ம மீசையை சொல்ல மாட்டாளேன்னு விங்கின்னு இருக்காரு. என்ன
இல்லை ஏதோ ஃபயர் ஆகுது. Load load. Hello hello
ஐயா மீசையை பாத்தியா?
ஐயா மீச ஐயா என்ன அந்த புள்ள உங்க மேலே கணக்கா இருக்கு ஒரு விஷயமா?
ஏன் முட்டுலயே கைய வைக்கிறீங்க? கையை எடுங்களே,
வேற ஒண்ணும் நம்ம வேலைப்பாடு ஓவர் முட்டி வலிக்கும்ல,
ஒரே புடிப்பா இருக்கு.
வேலை அதிக.
அதனால ஐயாவையும் தாத்தாங்களை பார்த்தாதான் எனக்கு வருது
என்ன வருது?
பாட்டு. பாட்டு வேப்பில புருவக்காரா, ஏ தாத்தா வெட்டருவா மீசக்காரா, ஆளோட போகையில யார விட்டு கூப்பிடுவேன்?
ம் சரி பாட்டு சொல்ல.
வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போன போராடி புதுக்கோட்டை போயல தாண்டி, போன
வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனவர் அடி புதுக்கோட்டை போயதாண்டி. அடி வெள்ளி நிலாவிருக்க, அடி வெள்ளி நிலாவை ரசிக்கிற இந்த பொம்பளையால் ரசிக்கிற மாதிரி நடு.
ரசிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் மச்சான், பொம்பளையால் இந்த வெள்ளி நிலாவை ரசிக்கிற மாதிரி பார்த்தா மட்டும் எனக்கு கோவம் வரும்.
ஏன்
இந்த வெக்கம் மட்டும் படாதீங்க தயவு செஞ்சு. லேடிஸ் என்னைக்குமே வெக்கமே படாதீங்க.
எனக்கு அதுதான் நிறைய வரும்.
என்னன்னு கேட்டா இப்ப இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்னு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ஆ
அத ஏய் விடுமா, அதை தெரியாம பேசிட்டா.
இன்ஸ்டாகிராம்ல.
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்னு ஒரு விஷயம் வந்திருக்கு.
ஆமா
அதை பார்த்தா இலக்கியம் தெரியுமா? ஆட்டத்தை பார்த்தா கும்முன்னு இருக்கு.
அது
ஆனா வீட்டுக்கு வெளியே வந்தா கம்முன்னு திருறது. அதெல்லாம் நடிக்க கூடாது.
சரி நடிக்க.
ஆண்களை பார்த்திருக்கேன் எங்கேயுமே ஒரே மாதிரி இருப்பான். எங்க மச்சான் பாரு, பாவம் அந்த கட்டையை தூக்கி செமக்க முடியாம செமந்து அடிச்சு திர்றாரு.
அதனால என்ன சொல்ல வர?
அதனால என்ன சொல்லுவாரு, எதுல விட்டு அடி வெள்ளி நிலாவிருக்கு இன்னைக்கு கரூர் வசந்த மாமா இன்னைக்கு வீதியில நிப்பாட்டு.
ஆ வெள்ளி நிலால. ஆமா
என்ன தவிக்கிறத வடைக்க சம்மதமாவும் மனசு எலுமிச்ச மரத்தை அடி வரப்பா அவரவே, எலுமிச்ச மரத்தை அடி வரப்பா அவரவே. வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தானி, போனவர் அடி புதுக்கோட்டை போயதானி, போடி வந்தவர் அடி மதுரை சுண்ணாம்பு தானி, போனவர் அடி புதுக்கோட்டை போயதானி.
மலையில் ஒரு நாகமலை எடுத்துக்கிட்டு இறைஞ்சதுக்கு செத்து போயிருவேன். முட்டா பேல என்ன கோத்தா வடி சாமி வருது உனக்கு? முட்டா பேல நாலு நாளா குளிக்க மலை இது நாய், இதுக்கு சாமி ஒரு கேடு.
நீ மலையில நாகமலைன்னு எனக்கு பிள்ளையாரப்ப இறங்குனாரு, உள்ள ஓடி போயிட்டாரு. திருப்பி
பிள்ளையார பேரங்கனாரா
திருப்பி உள்ள வாங்கிட்டாரு. மூணாறுல வாங்கின மாதிரி உள்ள வாங்கி தேடி திருந்தீங்களே புல்லா மூணாறுல.
மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஐயோ காணுமே. ஏய் ஏன் எங்களுக்கெல்லாம் சாமி இறங்க கூடாதா?
என்ன இனி என்னைக்கு குளிச்ச?
அது.
அஞ்சாம் தேதியில இருந்து கச்சேரி போய்கிட்டு இருக்கோம். போக.